வணக்கம். இந்த வீடியோல நாம தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. ஸோ அதற்கான நகர்வுகள் ரொம்ப சூடு பிடித்து போயிட்டு இருக்குது. கூட்டணிகளை அமைப்பது, கூட்டணி கட்சிகள் அங்க உள்ள இருப்பாங்களா, அவங்க வெளில வர்றதுக்கு பாக்குறாங்களா, வெளில வர்றதுக்கு நான் ஆப்ஷன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கட்சிகளினுடைய கூட்டணியிலையுமே வந்துட்டு இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய நிலைமை அப்படித்தான் இருக்குது. ஸோ அடுத்ததா மூன்றாவதா விஜய், நான்காவதா சீமான் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு முனை போட்டியா இருக்குது. திமுக, அதிமுக, சீமான், விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு முனை போட்டியா களம் இருக்குது. தற்பொழுது திமுகவினுடைய ஆட்சி இருக்குது. 234 தொகுதியில 118 பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். யாருக்கான வாய்ப்பு இருக்குது, மக்களினுடைய மனநிலைமை என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓட் வைப் சில கேள்விகளை கேட்டு அதற்கான ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். முதலாவது கேள்வி, இந்த ஆட்சி திமுகவினுடைய ஆட்சி, மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு எதிரான அலை, ஆட்சிக்கு ஆதரவான அலை அப்படின்றது என்ன அளவுல இருக்குது அப்படின்ற கேள்விக்கு ஆட்சிக்கு எதிரான அலை மிக அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 32% மக்களும், ஆட்சிக்கு எதிரான அலை அதிகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 9.3% மக்களும், ஆட்சிக்கு எதிரான அலையும் இல்லை, ஆட்சிக்கு ஆதரவான அலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 16.3% மக்களும், ஆட்சிக்கு ஆதரவான அலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 13.5% மக்களும், ஆட்சிக்கு ஆதரவான அலை மிக அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 17.9% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 11% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆட்சிக்கு எதிரான அலை அதிகமா இருக்குது, மிக அதிகமா இருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 41% வருது. அண்ட் அடுத்தது ரெண்டாவது கேள்வி, இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ மறுபடியும் போட்டியிட்டார் அப்படின்னா அவரை நீங்க மீண்டும் தேர்ந்தெடுக்கிறதுக்கு விரும்புறீங்களா அப்படின்ற கேள்விக்கு எஸ், போட்டியிட்டார்னா நாங்க கண்டிப்பா அவரை மீண்டும் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 17.4% மக்களும், மேபி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7.9% மக்களும், இல்லை நாங்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு 38.9% மக்களும், சுத்தமா விரும்பலங்க அப்படின்னு சொல்லிட்டு 22.5% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 13.3% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏ, அது திமுக எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ, எந்த எம்எல்ஏவா இருந்தாலும் அவரை நாங்க மீண்டும் தேர்ந்தெடுக்கிறதுக்கு விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 60%க்கும் அதிகமான மக்கள் இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏவை மீண்டும் தேர்ந்தெடுக்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது கேள்வி, அதுதான் வந்துட்டு கருத்து கணிப்பு முடிவா நம்ம எடுத்துக்கணும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் மக்களினுடைய நல்வாழ்வுக்கும் உங்களுடைய நம்பிக்கையை பெற்ற கட்சி எது, கூட்டணி எது அப்படின்ற கேள்விக்கு திமுக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு 36.9% மக்களும், அதிமுக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு 32.5% மக்களும், tvk அப்படின்னு சொல்லிட்டு 11.6% மக்களும், மற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 6.7% மக்கள், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 12.3% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி கிட்டத்தட்ட 4.5% மக்களினுடைய ஆதரவை அதிகமாக பெற்றிருக்குது. அடுத்தது நான்காவது கேள்வி, அதிமுக பாஜக கூட்டணி, இந்த கூட்டணியை நீங்க எப்படி பார்க்கறீங்க? நல்ல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு 41.9% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆவரேஜான கூட்டணியா இருக்கும்னு நினைக்கிறோம்னு சொல்லிட்டு 9.6% மக்களும், இது சேராதுங்க, இது நல்ல கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 34.8% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 13.7% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50% மேற்பட்ட மக்கள் இந்த கூட்டணி நல்ல கூட்டணி, ஒரு ஆவரேஜான கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை, ஒரு வாக்காளரா நீங்க வாக்கு செலுத்தும் பொழுது உங்களுக்கு கண் முன்னாடி தெரியக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்ற கேள்விக்கு மிக அதிகபட்சமா பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு 14% மக்களும், ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு 13% மக்களும், மக்களினுடைய நலன் அப்படின்னு சொல்லிட்டு 11% மக்களும், வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு 8% மக்களும், மது மற்றும் போதை அப்படின்னு சொல்லிட்டு 10% மக்களும், நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு 11% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதை தாண்டி விவசாயம், கல்வி, தமிழ், டீலிமிட்டேஷன், ஹிந்தி இந்த மாதிரியான விஷயங்களையும் 10க்கும் குறைவான பர்சன்டேஜ்ல மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு மேஜரான பிரச்சனை வாக்காளர் வாக்கு செலுத்தும் பொழுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு தமிழகத்தினுடைய மக்களினுடைய மனநிலைமையா இருக்குது. மூன்றாவது கேள்வி, அதுதான் வந்துட்டு கருத்து கணிப்பு முடிவா நம்ம எடுத்துக்கணும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் மக்களினுடைய நல்வாழ்வுக்கும் உங்களுடைய நம்பிக்கையை பெற்ற கட்சி எது, கூட்டணி எது அப்படின்ற கேள்விக்கு திமுகன்னு சொல்லிட்டு 36.9% மக்களும், அதிமுகன்னு சொல்லிட்டு 32.5% மக்களும், tvkன்னு சொல்லிட்டு 11.6% மக்களும், மற்றவர்கள்னு சொல்லிட்டு 6.7% மக்களும், கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு 12.3% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி 4.5% வாக்குகள் முன்னணியில இருக்கிறாங்க. போட்டி கடுமையா இருக்குது. 4.5% திமுக கூட்டணி முன்னணியில இருக்கிறாங்க தற்பொழுதைய நிலவரப்படி அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஓட் வைபினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி பார்க்கலாம் என்ன நடக்குது, யார் முன்னாடி போறாங்க, யார் வெற்றி பெறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.